கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை சோத்திருக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் யோபுவின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 15வது வசனம். என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன். ஒரு மனிதன் கடவுள் மேல், கர்த்தர் மேல் எப்பொழுது நம்பிக்கை வைக்கிறான்? எல்லாவற்றையும் இழந்து போன சூழ்நிலைகளிலே நம்பிக்கை வைக்கிறான். என்னை கொன்று போட்டால் கூட, எவ்வளோ ஒரு 10 பிள்ளைகளும் இழந்து விட்டேன், ஆடு மாடுகள், மிருக ஜீவன்கள், ஒட்டகங்கள், ஆடு மாடுகள், ஏர் மாடுகள் எல்லாமே இழந்து போயிட்டேன், சொத்தெல்லாம் இழந்து போயிட்டேன், மேலும் என் உடம்பு பூரா பாதிக்கப்பட்டிருக்கு, சொறி சிரங்கோடு இருக்கேன். ஆனாலும் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், கடைசி நாளிலே அவரை காண்பேன், என் கண்களே அவரை பார்க்கும் என்று சொல்கிறான். எல்லாம் இழந்து போன சூழ்நிலைகளிலே நம்பிக்கையாக இருக்கிறான். ஆனால் ஒரு கூட்டம் என்ன செய்கிறது பாருங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் 27ஆம் அதிகாரத்திலே கப்பலிலே பவுலோடு 276 பேர் பயணம் போகிறார்கள். ஆனால் பவுலுடைய வார்த்தையை கேட்காமல் கீழ்ப்படியாமல் போனதுனாலே கொஞ்ச நேரத்துக்குள்ளே தென்றல் காற்று அடித்தது, அவர்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருந்தது என்று நினைத்தார்கள். ஆனால் இன்னும் கொஞ்ச நேரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஈரோக்குழி தான் காற்று அடித்தது. அவர்கள் விரும்பின காரியம் நடக்கலை, திரும்பி ரிவர்ஸில் வந்துட்டாங்க. அப்படி அந்த காற்று அடித்து எல்லாம் அடித்து அப்படியே ரிவர்ஸில் வந்துருச்சு, பயணமெல்லாம் ரிவர்ஸ் ஆகிடுச்சு. அப்படியே தன்னுடைய சம்பாதிச்ச கப்பலில் இருந்த சரக்கெல்லாம் கடலில் கொட்ட வேண்டியதாகிடுச்சு. அப்போ சொல்கிறாங்க, எங்கள் நம்பிக்கை முழுவதும் அற்று போயிற்று, இனி தப்பி பிழைப்போம் என்கிற நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறோம். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே தப்பி பிழைப்போம் என்கிற நம்பிக்கை அற்று போய் இருக்கிறீங்க. ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலும் ஒரு தேவ மனுஷன் அங்கே இருந்தார். என்ன சொன்னார்? என் பேச்சை இப்பொழுதாவது கேளுங்க என்று சொல்லி, என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவரும் இந்த ராத்திரி வேளையில் எனக்கு தரிசனமானார். அதனால் உங்கள் அனைவரையும் என் நிமித்தம் காப்பாற்றுவேன்னு சொல்லியிருக்கிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் எல்லாரும் கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருக்கிறீங்களா? அப்படியாக எரேமியா 17ஆம் அதிகாரத்தில் ஒரு சகோதரன் இப்படியாக சொல்லுகிறான், எப்பொழுது நான் கர்த்தர் மேலே நம்பிக்கையாக இருக்கிறேன். ஆனால் சில பேர் என்ன செய்கிறாங்க? மாம்சத்தின் மேலே நம்பிக்கையாக இருக்காங்க, திறமை மேலே நம்பிக்கையாக இருக்காங்க, அழகு மேலே நம்பிக்கையாக இருக்காங்க, எல்லாம் பணத்து மேலே நம்பிக்கையாக இருக்காங்க. ஆனால் தன் மாம்சத்தின் மேலே நம்பிக்கையாக இருக்காங்க. ஏன்னா இந்த மனுஷன் சொல்கிறான், எனக்கு மழை தாழ்ச்சியான காலங்களிலும் உஷ்ணமான காலத்திலும் நான் கர்த்தர் மேலே நம்பிக்கையாக இருக்கிறேன். நான் கர்த்தர் மேலே நம்பிக்கையாக இருக்கிறதுனால தப்பாமல் நான் கனி கொடுப்பேன் என்று சொல்கிறான். மழை பெய்யலனா கூட பரவாயில்ல, வெயில் அடித்தாலும் கூட பரவாயில்ல, இலை சருகெல்லாம் இலையெல்லாம் கீழே விழுந்து போனால் கூட பரவாயில்ல, நான் கர்த்தருக்குள்ளே நம்பிக்கையாக இருப்பேன்.
அப்பொழுது தப்பாமல் கனி கொடுக்கும்படியான காரியத்தை கர்த்தர் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை அவனுக்கு உண்டாக்குகிறார். ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா தாவீது 1 சாமுவேல் 27:1 கர்த்தர் மேலே நம்பிக்கையாக இருந்தவன் அவனுக்கு பிரச்சனை துரத்தி துரத்தி அடித்த பொழுது அவன் சொல்லுகிறான், இனி சவுல் கையினால் என்னைக்காவது நான் மடிஞ்சு போயிடுவேன், என்னைக்காவது செத்து போயிடுவேன், இனி நம்பிக்கை அற்று போயிடுச்சு, இனி பெலிஸ்தர் தேசத்தில் போய் நான் தங்கியிருக்கலான்னு என்று போகிறான். அப்படிப்பட்ட ஒரு மனுஷனே, அபிஷேகம் பெற்ற ஒரு மனுஷனே, நம்பிக்கையெல்லாம் இழந்து போன நேரத்தில் பிரச்சனை அடிக்குது, துரத்தி துரத்தி அடிக்குது. ஆனால் யோபு போல முழு மனதோடும் முழு இருதயத்தோடும் அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பீங்களா? ஒரு குருகுலம் இருந்தது. அந்த குருகுலத்தில் ஒரு சீடன் அங்கே வந்திருந்தான். அப்பொழுது அவனுக்கு கடவுள் மேலே நம்பிக்கையே இல்லை. அவனுக்கு எப்படியாவது நம்பிக்கையை வளர்க்கணும்னு சொல்லி அந்த ஐயா அவனுக்கு கடவுளை பற்றி நம்பிக்கையை அதிகமாக ஊட்டி விட்டார். தப்பார், மரம் செடி கொடிகள் இயற்கைகள் எல்லாம் பார், இதெல்லாம் யார் படைத்தது, மனிதனை யார் படைத்தது, அந்த கர்த்தரை நம்பு, அந்த கடவுளை நம்பு என்று அந்த மனுஷனுக்கு சொல்லியிருந்தார். அப்பொழுது ஒரு சமயம் இருவரும் வெளியூருக்கு போயிட்டு திரும்பி வரும்போது அந்த ஊரில் ஒரு மிராசுதார், ஒரு பெரிய பணக்காரன் இந்த முனிவருக்கு ஒரு ஆட்டுக்குட்டியை பரிசாக கொடுக்கிறான். ஒரு ஆட்டுக்குட்டியை பரிசாக கொடுத்த பொழுது இதை வாங்கிக்கிட்டு அன்றைக்கி பொழுது போயிடுச்சு. ஒரு மரத்தடியில் படுக்கிறாங்க. படுத்திருந்த பொழுது அப்போ ஐயா முனிவர் சொல்கிறார், தம்பி இந்த ஆட்டுக்குட்டியை பத்திரமா பார்த்துக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லி அவன் கொஞ்ச நேரம் கழித்து ஐயா தூங்கின பிறகு யோசிக்கிறான், கடவுள் மேலே முழு நம்பிக்கையாக இருக்க சொன்னாரே, ஆமாம் கடவுள் மேலே இந்த பாரத்தை போட்டுட்டு நம்ம அவர் மேலே நம்பிக்கையாக இருப்போம், ஆட்டுக்குட்டியை அவர் பார்த்துக்குவாருன்னு சொல்லிட்டு விடியற் காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா ஆட்டுக்குட்டியை காணோம். அவர் முனிவர் திட்டார், என்னடா தம்பி ஆட்டுக்குட்டியை காணாமா, நீ உன்னை பார்த்துக்க சொன்னேனே, என்ன செஞ்ச? ஐயா நீங்கள் தான் சொன்னீங்க கர்த்தர் மேலே முழு நம்பிக்கையாக இருன்னு, நான் அந்த கடவுள் மேலே நம்பிக்கையாக இருந்தேன், அவர் பார்த்துக்குவாருன்னு. அட முட்டாளே, நம்பிக்கையாக இருக்கிறது நல்லதுதான், ஆனால் நம்ம செய்ய வேண்டிய கடமையை செய்யணும்ல அப்படின்னு அவனுக்கு நம்பிக்கையை ஊட்டி வளர்த்து இனி நாம் செய்ய வேண்டியதை செய்யணும். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் மேலே நம்பிக்கையாக இருக்க வேண்டியது நல்லதுதான். ஆனால் ஜெபிக்காமல் இருந்தால் எப்படி? இல்லை கர்த்தர் மேலே நம்பிக்கை இருக்கிறது நல்லதுதான், ஆனால் வேலைக்கு போகாமல் இருந்தால் எப்படி உங்களுக்கு பணம் வரும்? அதே மேலே எல்லாவற்றையும் நம்ம செயல்களில் காட்டணும். நம்ம செய்ய வேண்டிய கடமையை நாம் செய்து காட்டணும். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் மேலே நம்பிக்கையாக இருங்க. அதோடு நேரத்தில் செயல்கள்லையும் காட்டுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி எடுத்து பாதுகாத்துக் கொள்ள முடியாது ஜெபிக்கிறோம். அவர்கள் தேவைகளெல்லாம் கர்த்தர் சந்திக்க முடியாது ஜெபிக்கிறோம். ஆவியானவர் கூட இருந்து வழி நடத்தும் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. Thank you.